கிளிநொச்சியிலிருந்து ஆசிரியர் எழுத்தாளர் தீபச்செல்வன் அவர்கள் இணைந்து கொள்கிறார். வணக்கம் தீபச்செல்வன் அவர்களே, இந்த கரிநாள் பற்றிய உங்களுடைய ஒரு கவிதை தாருங்கள்.
வணக்கம் அக்கா. இன்றைய ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திர தினத்தை பற்றி தமிழர்களினுடைய மனக்குரலாக, தமிழர்களினுடைய ஒரு தாயகத்திற்கான தன்னாட்சிக்கான ஒரு தாக குரலாக நான் எழுதிய ஒரு கவிதை இது. நான் ஸ்ரீலங்கன் இல்லை என்கின்ற கவிதை தொகுப்பிலே இடம்பெற்ற ஒரு கவிதை. 2013ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் பத்திரிகையிலே இதழிலே இந்த கவிதை பிரசுரமாகி இருக்கிறது. அதனுடைய தலைப்பு நான் ஸ்ரீலங்கன் இல்லை. வழிகளை கடக்க என்னிடம் ஒரு கடவுச்சீட்டு இருக்கிறது, பலஸ்தீனரின் கையில் இருக்கும் இஸ்ரேலிய கடவுச்சீட்டை போல. சோதனை சாவடிகளை கடக்க என்னிடம் ஒரு அடையாள அட்டை இருக்கிறது, ஈராக்கியரிடம் இருக்கும் அமெரிக்க அடையாள அட்டை போல. செலவு செய்ய என்னிடம் சில நாணய குட்டிகள் இருக்கின்றன, சிறிய பிரஜையிடம் இருக்கும் பிரெஞ்சு நாணய குட்டிகள் போல. என்னுடைய மண்ணில் ஒரு தேசிய கீதம் ஒலிபரப்பப்படுகிறது, மணிப்பூரில் ஒலிக்கும் இந்திய கீதம் போல. என்னுடைய தேசத்தில் ஒரு கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது, திபெத்தில் பறக்கும் சீன கொடி போல. என்னுடைய விரலில் நாடற்ற அகதியின் முத்திரை இருக்கிறது, மியன்மாரியரின் கையில் தீயால் இடப்பட்ட காயத்தைப் போல. நன்றி.
நன்றி தீபச்செல்வன் அவர்களே.